புதியக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் திருவள்ளுவர் குல பாரம்பரியம் வழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
ஐயா, திருக்குறள் வந்து ரெண்டு அடியில வந்து உலகத்தையே அளந்த அடிகள்னு சொல்லுவாங்க ஐயா. அது மாதிரி உங்களுடைய ஆதிகால பரிகாரங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா எங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள்லேயே வந்து மொத்த வாழ்க்கைக்கான ஒரு நல்லதை நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கம்மா. சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு ரொம்ப நன்றி நேயர்கள் சார்பா.
சரிங்க.
இந்த வாரம் நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து நட்சத்திரங்கள் குறித்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கம்மா. ஆமாங்க.
இந்த அந்த வரிசையில Uthiram நட்சத்திரம் குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம்.
சரி. ஆ,
அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது உத்தர நட்சத்திரம் இன்றைக்கு எல்லாருமே நம்ம புதிய சேனலில் அசுபனியிலிருந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக எல்லோரும் பார்த்துட்டு வராங்க. அதில் நிறையா டைரியில் எழுதி வைக்கிறாங்க. இதில் அசுபனியிலிருந்து உத்தர நட்சத்திரம் எண்ணி பார்த்தா அசுபனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், Uthiram. இது பன்னெண்டாவது நட்சத்திரம். இந்த பன்னெண்டாவது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமாக வரும். இந்த உத்தர நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உத்தர நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தர நட்சத்திரக்காரர்கிட்ட யார் பழக்க வழக்கம் வச்சுருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு பொய் பேசணும்னா அவங்களுக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா அந்த Uthiram வந்து உத்தரவாதம் கொடுத்தா கரெக்டாக காப்பாற்றுமா. அப்போ வார்த்தையை வந்து சொத்து அழிஞ்சாலும் சொல்ல அழியாதான். நான் வந்து இந்த பொருளை நான் இன்றைக்கி நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்காக காத்துட்ருக்குமா. அதான் உத்தர நட்சத்திரம். அதனால தான் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க சிம்ம ராசியில் பிறந்திருப்பாங்க. மீதி ரெண்டு பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க கன்னி ராசியில் பிறந்திருப்பாங்க. எப்பவுமே இந்த உத்தர நட்சத்திரம் இந்த உத்தரவாதம் கொடுக்கறதுல மட்டும் ரொம்ப யோசித்து நிதானமாக எல்லாத்துக்கும் வாக்கு கொடுக்கும். அப்போ இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க.
ஏன்னா அது சிம்ம வீடும் கன்னி வீடும் வரும். சிம்மம் என்பது சூரியன். அது வாழ்வது ஒரு நாள் தான். இந்த உலகத்தில் நம்ம பிறப்பது கொஞ்சம்தான். எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் உண்மையாக உழைச்சி இந்த உலகத்துக்கு நல்ல பேர் எடுத்து ஒரு கௌரவமாக வாழ்ந்துட்டு போகலைன்னா நம்ம பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு வைராக்கியத்துக்காக வாழக்கூடிய நட்சத்திரம் Uthiram. இந்த உத்திர நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏதாவது கடைசி வரைக்கும் ஏதாவது செய்து கொடுக்கணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். அவங்க கூட பிறந்தவங்க மேலே நல்லா பாசமாக இருப்பாங்க. அந்த பாசத்துக்காகவே ஏங்கக்கூடிய நட்சத்திரம் Uthiram. முன்னோர்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே அவங்களுக்கு இருக்கும். எப்போவுமே அவங்களுடைய தாத்தா அவங்களுடைய பாரம்பரியத்தை இவங்க தான் கடைசியில் அதை எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதை செய்யாமல் விட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த காரியத்தை செய்துட்டு வந்தால் தான் அவங்க நிம்மதியாக தூங்க முடியும். அவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். அதே பன்னெண்டாவது நட்சத்திரமாக இருக்கிறனால பன்னெண்டு ராசிக்கு சம்மந்தப்பட்டதுனால தான் உத்திர நட்சத்திரம் வந்து கன்னி ராசியில் மீதி மூணு பாதங்கள் அதில் இருந்து நேர் ஏழாவது ராசி மீனத்தை பார்த்ததுனால தான் இந்த பன்னெண்டாவது நட்சத்திரம் வந்து அந்த பன்னெண்டாவது ராசி பார்க்கும். இதுதான் அந்த காலத்தில் பெரிய ரகசியம். அந்த பன்னெண்டாவது நட்சத்திரமாக வந்ததுனால அந்த பன்னெண்டாவது ராசி எங்கே குறிகாட்டும்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் கரெக்டாக கன்னி ராசியில் அன்றைக்கி சந்திரன் இருப்பார். நேர் மீன ராசியில் போய் அந்த சந்திரனுடைய பார்வை படும். அப்போ பன்னெண்டாவது ராசி தான் மீனம். இந்த மீனத்தை பார்க்குறது அதுதான். அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொல்லுவாங்க. கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னா கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடல் வத்துங்கிறது பொருள் அல்ல. கன்னியில் அஸ்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அஸ்தம் என்பது தண்ணீர், அது நீர் ராசி. இந்த தண்ணீருடைய நட்சத்திரமும் மீனம் என்பது சமுத்திரம். அந்த சமுத்திரத்தை இந்த அந்த அஸ்த நட்சத்திரத்தினுடைய நீர் பார்த்தா அந்த சமுத்திரமே இந்த கன்னிக்கு வந்து வத்தி போகுமா. அதனால் அந்த காலத்தில் கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு முன்னோர்கள் அதை சொல்லி வச்சுருக்காங்க. அது எத்தனாவது நட்சத்திரமாக வருதுன்னா உத்தரத்துக்கு அது ரெண்டாவது நட்சத்திரமாக வந்ததுனால தான் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இருந்தால் உத்தரம்னு பாருங்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க? இந்த உத்தர நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தா ஐயப்பனுடைய நட்சத்திரம் தான் Uthiram. சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன். இந்த ஐயப்பனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு கன்னிச்சாமி யாரெல்லாம் நீங்கள் வராமல் இருக்கிறீங்களோ அன்னைக்கு நான் மஞ்சம்மா தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உட்கார்ந்தவர் வருஷம் வருஷம் கன்னிச்சாமிகள் போயிட்டே தான் இருக்காங்க. கடைசி காலத்து வரைக்கும் ஐயப்பன் கல்யாணம் பண்ணாமையே இருக்கார். அதனால் அவங்க வம்சத்தில் யாராவது ஒருத்தர் திருமணம் வந்து தடையாயிட்டே இருக்கும். முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமையே இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை ஐயப்பனுடைய கோவில் சாகாத வரம் பெற்ற சபரிமலை சாஸ்தாவுடைய கோயிலில் போய் நீங்கள் அந்த நெய் தேங்காய் முத்திரிச்சு காணிக்கை செலுத்தி சாமி கும்பிட்டு வரலாம். ஆண்கள் அந்த கோயிலுக்கு போகிறது அது ஐதீகமாக வச்சுருக்காங்க. அவங்க நம்மளால் ஒரு பெண்கள் போக முடியலனாலும் கூட அவங்க இருமுடி கட்டி அந்த நெய் தேங்காயை உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் கோரிக்கையெல்லாம் மனசில் வச்சு சபரிமலை சன்னிதானம் போகிறவங்களுக்கு அந்த தேங்காயை முத்திரிச்சு அந்த காணிக்கையும் அந்த தேங்காயும் சபரிமலை சன்னதி போயிட்டாலே உங்களுடைய உத்தர நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகுமா. அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை சொல்லியிருக்காங்க. அதனால தான் உத்தர நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா அந்த கன்னி ராசியில் பிறந்திருக்கறனால கடைசி வரைக்கும் அந்த கன்னி பையனாகவே இருக்கார். அதனால தான் சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன்.
ஐயா, நேர்கள் கிட்ட பேசிடலாம்.
ஆ சரி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்குறேங்க, கல்யாணத்துக்காக.
உங்க மகளுடைய ஓகேம்மா, உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், வயது எல்லாம் சொல்லிடுங்கம்மா.
சார், விருச்சிக ராசிங்க, அனுச நட்சத்திரம், துலா லக்னங்க.
ம் ம் ஆ நல்லதுமா. வயதுமா?
வயது இருபத்தி நாலு ஆயிடுச்சுங்க.
ஓகேம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம். ம்
ஆ சரி சார், வணக்கம் சார்.
ஆ அம்மா வண அம்மா வணக்கங்கம்மா. என்ன கேள்வி?
லைன் நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் சார், பேசல பேசல லைனே கிடைக்கிறது இல்லைங்க சார்.
திருமணம் குறித்து.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
சரிங்க சார்.
அனுச நட்சத்திரங்களாங்க?
ஆ ஆமாங்க சார். சார், எங்கள் பொ சார் எங்கள் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறேங்க சார்.
அனுச ந ம் சொல்லுங்கம்மா.
அதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்க சார்.
ம் அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்காங்க.
ஆமாங்க.
ஆ அனுசம்னாலே பனை மரம். அனு ஆ அனுசம்னா பனை மரம்.
சரிங்க.
இந்த அனுச நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் தான் மாங்கலிஸ்தானம். இந்த மாங்கலிஸ்தானம்னு ஏன் அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சாங்கன்னா, எட்டாம் இடம் என்பது ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம். அது மேசத்துலேருந்து என்னன்னீங்கன்னா எட்டு விருச்சிகம் வரும். விருச்சிகத்தில் அனுச நட்சத்திரம் இருக்கிறனால யார் ஒருத்தர் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் அனுசம் எப்பவுமே. அதனால தான் அனுசம் என்பது பனை மரம்னு வச்சாங்க. இந்த பனை மரம் என்பது அவங்களுடைய முன்னோர்களுடைய வம்சாவளி. அதனால் இந்த பனைமரம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் பார்க்க பார்த்தீங்கன்னா கடலோட சூறாவளி காற்று அடிக்கும்போது அந்த பனைமரத்து மேலே மோதி அந்த காற்றெல்லாம் தடுத்து நிறுத்தி அந்த கிராமத்தை தப்பிக்க வச்சிரும். அதனால தான் அந்த காலத்தில் அனுசம் என்பது உயிர் காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம்னு சொன்னாங்க. இவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அனுச நட்சத்திரத்தில் யார் ஒருத்தர் பிறந்திருந்தாலும் பனங்கருப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, உருண்டு வெல்லம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வெள்ளத்தை கொண்டுட்டு போய் அனுச நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலில் அவங்க பத்து பேர் வர்றவங்க கையில் அதை கையில் கொடுத்து அவங்க வயிறார அதை சாப்பிட்றதுக்கு அதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணணும். இந்த உருண்டை வெல்லம் பனங்கருப்பட்டி ஏதாவது கிடச்சதுன்னா மலையடிவாரத்தில் கொண்டு போய் கால் மிதிபடாத இடத்துல கொண்டு போய் அவங்க மண்ணுக்குள்ளே மூடி வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அது ஏன் மூடி வைக்கணும் அப்படின்னா, ஆயிரம் எறும்புகள் அதுக்குள்ளே வரும். இன்றைக்கி இரை தேடி போகும்போது இந்த உருண்டை வெல்லம் இருந்தாலும் கருப்பட்டி இருந்தாலும், ஆஹா இன்றைக்கி நம்ம வந்து இரை தேடாமையே இன்றைக்கி நம்மளுக்கு போய் மனசார இன்றைக்கி எங்கேயோ ஒரு தீனி ஆண்டவன் போட்டிருக்கிறாருன்னு சொல்லி அத்தனை அந்த எறும்பு கூட்டங்களுக்கும் உணவு கிடச்சிதுன்னா, என்ன கோரிக்கைக்காக அவங்க வந்து அந்த உருண்டை வெல்லத்தை மண்ணில் மூடி வச்சாங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறதுக்காகத்தான் அந்த காலத்தில் மண்ணில் புதைக்கப்பட்டது. அதனால் கண்டிப்பாக இந்த ஆதிகால பரிகாரத்தை செய்யுங்க, பொண்ணுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். இது என்னைக்கு செய்யணும்னா அனுச நட்சத்திரத்தன்னைக்கு செய்யுங்க. அன்னைக்கே அஸ்திவார தோசை நிவர்த்தியாகும்.
அருமை சார், வாழ்த்துக்கள் அம்மா, அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ருக்மணி பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
மகனுக்காக கேட்கணுங்க.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
ஆ மாதேஷ், இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று, மகம் நட்சத்திரம், துலா லக்னம், ரெண்டாம் பாதம்.
ம் ம் ஓகே, என்ன கேள்விமா?
பையனுக்காக அரசாங்க வேலை அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு.
வேலை சம்பந்தமா? ஓகேம்மா, நீங்க ஐயா கிட்ட
ஆமாங்க.
ஆ அம்மா
பேசலாமா?
ஆ வணக்கங்க சார்.
வணக்கங்கம்மா. வணக்கங்கம்மா. அதாவது மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஒருத்தர் பிறந்து, அது சிம்மம் வந்து சூரியனுடைய வீடாக இருக்கிறனால அரசாங்க சம்பந்தப்பட்ட யோகம் நம்மளுக்கு வேலை செய்யணும்னா சிவனுக்கு சூரியனுடைய ராசி தான் சிம்மம். இந்த சிம்மம் வந்து சூரியன், அந்த சூரியனே கிரகத்தில் வந்து சிவனாக மாறுறார். வில்வக்காய், அதாவது வில்வ பழம்னு சொல்லுவாங்க. அந்த வில்வ பழத்தில் தீபம் போட்டு சிவனுக்கு பிரதோஷத்தன்னைக்கு வச்சால் அவங்களுக்கு திருமண காரியம் சீக்கிரமாக கல்கி விடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்கள் எத்தனையோ பல வித பழங்களில் வந்து தீபம் போட்டிருக்காங்க. வில்வக்காயில் அது ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பிசு நல்லா வெளியே எடுத்துட்டு கடவுளுக்கே படைச்ச பொருளை கடவுளுக்கே சமர்ப்பணம் பண்ணி தீபம் போட்டால் அரசாங்கத்துக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியனுடைய அரசாங்க வேலை அவங்களுக்கு சீக்கிரமாக கைகூடும். இதை நல்லபடியாக செய்யுங்க, சீக்கிரமாக அரசாங்க வேலை கிடைக்கும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
Hello madam.
வணக்கம்ங்க, யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
நல்லது, உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
என்னோடய வயது இருபத்தி ஏழு மேடம்.
ம்
என்னோடய ராசி வந்து மகர ராசி, நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரம், லக்னம் வந்து விருச்சிக லக்னம் மேடம்.
ம் ம் ஓகே சார், என்ன என்ன கேள்வி சார்?
திருமணம் எப்போ ஆகும் மேடம்? நல்ல ஒரு வேலை எப்போ கிடைக்கும் மேடம்?
திருமணம் குறித்து. கண்டிப்பா நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
மகர ராசிங்களா நீங்கள்? உத்திராட நட்ச உத்திராட நட்சத்திரங்களா?
ஆமாம் ஐயா. இல்லை ஐயா,
ம் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திரம்.
சரி, இந்த திருவோண நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, திருமணம் நடக்கணும். இந்த திருவோண நட்சத்திர ம் ஆ திருவோண நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் இவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வர்றதுக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஐயா, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் ஐயா.
மகர ராசியில் பிறந்துக்கிறவங்க ஒரே ஒரு ஜீவனுக்கு மட்டும் இது வரைக்கும் அதிகமாக உணவு கொடுக்கல. இந்த பதிவில் கண்டிப்பாக உணவு கொடுத்துட்டு வாங்க. முதல ராசி தான் மகர ராசி. இந்த முதலைனா என்ன? காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம் தான் மகரம். இந்த மகரம் என்பது தொழிற்ஸ்தானம். எப்பேற்பட்ட மனிதர்களுக்கும் தொழில் ஸ்தானம் வந்து பத்தாம் இடம் தான். அது அவங்களுடைய லக்கணத்துக்கு அது பத்து. ஆனால் அதை கண்டுபிடிச்சது மேசத்துக்கு பத்து மகரம். இந்த மகரம் யாரோட வீடுனா முதல வீடு. இந்த முதலை எங்கே இருக்குன்னா முதல பண்ணையில் தான் இருக்கும். அந்த முதல பண்ணையில் இருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு ஒரு நேர உணவு என்னுடைய பிறந்த ராசிக்கு இந்த ஜீவனுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு நேர உணவு உங்கள் கையார கிடச்சி அந்த முதலைக்கு உணவு கொடுத்தீங்கன்னா அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இட கர்ம தோஷம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் தொழிலும் திருமணமும் நிச்சயமாக நடக்கும். இதை மறக்காமல் மகர ராசிக்காரர் செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி ஆவீங்க. நன்றிங்க ஐயா.
ஐயா, அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேம்.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
ஆ சார் கிட்ட பேசணும் மேடம்.
யாருக்காக கேட்க போறீங்க?
ஹலோ. ஆ எனக்காக தான் மேம், எனக்காக தான் மேம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
ஆ சரிங்க மேம். ராசி அஸ்த நட்சத்திரம்.
என்னங்கம்மா?
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்.
ம், Okay.
Forty one ma'am age.
ம், என்ன கேள்விமா?
எங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு அவங்க அம்மா தவறி ஒரு வாரம் கூட ஆகலை மேம்.
ம்
அவங்க மஞ்சள் குங்குமம் வளையல் கொடுத்தாங்க.
ம்
ஒரு வாரம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு கல் உப்பு பாக்கெட் கொடுத்தாங்க.
ம்
அதுல இருந்து எனக்கு உடம்பு முடியல மேடம். கால் வலி தாங்க முடியல, நடக்க முடியல, ரொம்ப ஆ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓ, ஒரு சந்தேகம் இருக்கு, அதை தெளிவுபடுத்திக்கணும் உங்களுக்கு.
என்ன செய்யணும் அதுன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்கணும்.
ஓகேம்மா, வருத்தப்பட வேண்டாம், நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா அம்மா வணக்கங்க.
சரிங்க மேம்.
அதான் அதான் அதாவது ஒரு நெகட்டிவும் பாசிட்டிவும் எப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் ஐயா.
அது மாதிரி அதாவது ஒரு வீட்டில் போய் நமக்கு தவறுதலான முறையில் ஒரு தானம் வாங்கினாலோ, ஒரு பொருள்களை நம்ம கையில் வாங்கினாலோ, அவங்க வீட்டிலிருந்து ஒரு உணவு சாப்பிட்ற பொருள் வாங்கினாலோ, ஏதாவது அந்த இடத்துல பெரிய காரியங்கள் ஆகி அது நெகட்டிவானது நம்ம உடம்புல தாக்கியிருந்தாலோ, இதனால் நம்மளுடைய உடம்பு தேகங்கள் எல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுங்கிறது உங்களோட கேள்விமா.
ஆ ம்.
இதுக்கு எல்லாமே அந்த காலத்தில் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. வருஷத்தில் ஒரு நாள் கடலில் குளிக்கணும், இறந்த ஜீவ சமாதி கோயிலுக்கு போயிட்டு வரணும், ஆதரவற்ற ஆசிரமத்தில் குழந்தைகளுக்கு ஒரு நேரம் உணவு கொடுக்கணும். இந்த மூணும் யார் வருஷ வருஷம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வருஷம் நம்ம உடம்பை பிடிச்ச தொழிலை பிடிச்ச தரித்திர தோஷம் நீங்குமா. அதனால தான் அந்த காலத்தில் வருஷத்தில் ஒரு நாளாவது நீங்கள் கடலில் குளிங்கன்னாங்க. அதனால தான் இப்போ நம்ம வீட்டில் உப்பு போட்டு குளிக்கிறோம். கடலுக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்டில் உப்பு தண்ணியில் குளிக்கிறோம். அந்த உப்பு தண்ணி இயற்கையாகவே அங்கே இருக்கிறனால தான்.
அப்போது வாழ்ந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் ஏன் போங்கன்னா, நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு தெரியும். நம்ம கெட்ட தீய சக்தியை அது எடுத்து விட்டுரும். அதே போல் ஒரு ஆசிரமத்தில் அப்பா அம்மா இல்லாமல் அவங்க போய் ஒரு தனிமையாக இருந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நேரம் உணவு கொடுத்தீங்கன்னா அந்த ஆத்மா வஞ்சகம் இல்லாத ஆத்மா உங்களை வாழ்த்துச்சுன்னா நம்ம உடம்புல உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற தோஷம் நிவர்த்தி ஆகுமா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதாவது உங்கள் ஊர் பக்கத்துலேயே கடல் இருந்தாலோ ஆறு இருந்தாலோ நீங்கள் கடலில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் ஒரு சிவன் கோயிலில் விளக்கு தெய்வம் போட்டுட்டு பத்து பேருக்கு சாப்பாடு, தயிர் சாப்பாடும் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்கள் உடம்புல இருக்கிற தோஷம் அதோடு நிவர்த்தி ஆகும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேகநாதா.
நல்லது சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நான் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, யாருக்காக கேட்க போறீங்க சார்?
என் என் பையனுக்கு.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம், பத்தரை மணி, காலை பத்தரை மணிக்கு.
ம் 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 ஓகே, என்ன கேள்வி சார்? ம் என்ன கேள்வி?
அவனுக்கு திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது.
ஓகே, திருமணம் குறித்து.
வெளியில் வெளியில் இருக்கான், விசா தள்ளிக்கிட்டே போகுது, விசா கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே, உங்களுக்கான பதில் கிடைக்கும், நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
வணக்கம் ஐயா. தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கிறீங்க.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பத்தொரு வயசு ஆகுது.
ஆமாம்
முப்பது வயசுக்கு மேலே போனாலே அப்பா அம்மாவுக்கு ஒரு கவலை.
ஆமாம்.
நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி பார்த்து அவங்க கையில் ஒரு பேரம்பேத்தி இந்த கையில் வாங்கிட்டால் என்னுடைய ஆத்மா திருப்தி ஆயிரும். இது எல்லாத்துக்கும் உண்டான விஷயந்தான். இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏழை பெண்ணுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா ஏழை பெண்ணுன்னா என்ன, அவங்க சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்கிறவங்களுடைய குடும்பத்தில் ஒரு பட்டு வேஷ்டியும் ஒரு பட்டு சட்டையும் ஒரு ஒரு பொண்ணுக்கு உண்டான ஒரு புடவையும் வாங்கி கொடுத்து இந்த கல்யாணத்துக்கு இதை கட்டி நீங்கள் கல்யாணம் முடிங்கன்னு சொல்லி ஒரு உதவி செய்யுங்க. சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நன்றிங்க ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
நல்லது சார், யாருக்காக கேட்க போறீங்க?
நான் தன்னோட தனக்காக பேசுகிறேன் மேடம்.
உங்களுக்காக. உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
ஆமாங்க மேடம். வயது நாற்பத்தி எட்டுங்க மேடம்.
ம்
வயது வந்து ராசி வந்து கன்னி ராசிங்க, அஸ்த நட்சத்திரம், கும்பலக்கணம் மேடம்.
ம் நல்லது சார், என்ன கேள்வி?
திருமணம் இது வரைக்கும் எது?
ஓகே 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 சார் கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஆ வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
நாற்பத்தி எட்டுங்கிறது ஒரு மண்டலம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒன்பது கிரகம்.
சரிங்க சரிங்க சரிங்க
இதை கூட்டுனீங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அப்போது நம்மளோட முன்னோர்கள் வழியில் அந்த நாற்பத்தி எட்டுங்கிறத ஆதி காலத்தில் ஏன் நாற்பத்தெட்டுன்னு வச்சாங்கன்னா ஒரு மண்டலம்ங்கிறத வச்சுருக்காங்க.
சரிங்க சரிங்க சரி.
இந்த நாற்பத்தெட்டுங்கிறது உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நாற்பத்தெட்டு தீபம் உங்கள் வயசுக்கு எவ்வளவு எவ்வளோ வயசு உங்களுக்கு ஆயிருக்கு நாற்பத்தெட்டு. இந்த நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தெட்டு தீபம் மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அந்த நாற்பத்தெட்டு தீபத்துக்கும் நன்றி சொல்லிட்டு உங்கள் குலதெய்வம் கோயில்லையே சாமி கும்பிட்டு உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தால் இதுவரைக்கும் நீங்கள் பிறந்த வயசோட தோஷமும் நிவர்த்தி ஆகுது. நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு விளக்கு உங்களுடைய குல தாய்க்கு கொண்டு போய் விளக்கு போட்டீங்க. இனி அந்த தாயே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
கண்டிப்பா நல்ல வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள் ஐயா. அழைத்ததற்கு நன்றி ஐயா. இந்த ஆதிகால பரிகாரங்கள் குறித்து மேலும் தகவல்கள் தேவை. உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு நேயர்கள் ஆசைப்படுறாங்க, அதுக்கும் சொல்லிடணும் ஐயா.
ஆ சரி, வணக்கங்க. அதாவது நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம இந்த உலகத்தில் எதேதோ நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதில் இந்த ஆதிகால பரிகார புத்தகங்கிறது நல்லபடியாக உலகத்துக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தணுங்கிறக்காக அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாருமே ஆதி காலத்தில் எளிமையாக கிராம வாழ்க்கையாக ரொம்ப எளிமையாக வாழ்ந்தாங்க. அன்னைக்கு காசு பணம் ஏதுமே இல்லாமல் அந்த கிராமத்தில் கிடைக்கக்கூடிய இயற்கையான மூலிகைகளை வச்சு, இயற்கையான சகனங்களை வச்சு இயற்கையான வாழ்க்கை வாழ்ந்ததுனால தான் ஆதி காலத்தில் வாழ்ந்தவங்க நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தாங்க. அதில் கடவுள், தெய்வம், தானம், தர்மம், புண்ணியம்னு அதை பற்றி தான் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தகம் வீட்டுக்கே வரும். இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட புத்தகம். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். நம்ம எல்லாத்துக்குமே இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்பதிவு கிடைக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
ஐயா, உங்களுடைய பரிகாரங்கள்லாம் வந்து இவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லாம அனைத்து உயிர்களுக்கும் இணைந்ததாவே இருக்கு.
ஆமாங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்க.
அந்த வகையில ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா. அதோட இல்லாம இப்ப சொல்லியிருந்தீங்க கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ஐயப்பன் சா கோயிலுக்கு போனா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பொதுப்படையான ஒரு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்காக ஒரு பாது ஏதாவது ஒரு பரிகாரங்கள் சொல்லி முடிச்சிடலாம் ஐயா.
ம் சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அதாவது உத்தர நட்சத்திரத்தில் பன்னெண்டாவது நட்சத்திரம், யாரெல்லாம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க வீட்டில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயதான தாத்தா பாட்டி அவங்களுடைய படம் ஏதாவது இருந்தால் அந்த படத்தை காலையில் எந்திரிச்சு அவங்க வீட்டில் வச்சு, என்னை பெத்த அப்பா அவருடைய தாத்தா பாட்டி என் முன்னோர்கள் இருபத்தி ஒரு தலைமுறைக்கு நம்மளுடைய தாத்தா பாட்டி பாட்டம் பூட்டம் முப்பாட்டம் தான். இவங்க அந்த பழைய படங்களை வச்சு காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு முன்னோர்களை வழிபட்டுட்டு போங்க. உத்தர நட்சத்திரக்கார் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க.
அருமை ஐயா, வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண மறவாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.